தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே.
இரக்கமாக எங்களை பாரும் கன்னிமரியாயே, எங்களுக்காக
அன்பார்ந்த சகோதரங்களே, புனித அந்தோனியாருடைய வல்லமையுள்ள பரிந்துரையால் எமது வாழ்விலே நாங்கள் பெற்றுக் கொள்ளுகின்ற எல்லா இறை ஆசீர்வாதங்களுக்காகவும் மீண்டும் ஒரு முறை இந்த திருநாள் திருப்பலி வழியாக இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம்.
எங்கள் குடும்பங்களுக்காக இயேசுவை மன்றாடும். எங்கள் திருஅவைக்காக இயேசுவை மன்றாடும். புனித அந்தோணியாரே, நாவழியாவரம் பெற்றவரே, எங்கள் யுவதிகளுக்காக இயேசுவை மன்றாடும்.
தொடர்ந்தும் இந்த வல்லமையுள்ள புனிதருடைய பரிந்துரையால் நமது வாழ்வின் குறைகள், நெருக்கடிகள், கவலைகளிலே இருந்து நாங்கள் விடுதலை பெற்று அமைதியோடும் ஆறுதலோடும் வாழ புனித அந்தோனியார் எங்களுக்காக பரிந்து பேச வேண்டும் என்று இறைவனுடைய அருளை மன்றாடுவோமாக.
ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருட முடிவில் சில மாதங்களின் முன்னரே அந்தோனியார் இத்தாலிக்கு வருகை தருகின்றார். அங்கே இந்த மடத்தின் மேலாளராக அவர் நியமிக்கப்படுகின்றார்.
மற்ற துறவியரோடு மடத்திற்கு திரும்புவதற்கு அவர் மறுத்து விடுகின்றார். ஆனால் மற்ற துறவியர்கள் படகிலே தமது மடத்துக்கு திரும்பி விடுகின்றார்கள். அவர்கள் தம்மை விட்டு அகன்றுவதை உணர்கின்றார். என்னும் ஊருக்கு அந்தோனியார் மறையுரையாற்ற அழைக்கப்படுகின்றார். என்ன அதிசயம்! கடலில் உள்ள மீன்கள் எல்லாம் ஒன்று திரண்டு வந்து தங்கள் தலைகளை நீரின் மேலது மீது உயர்த்தி அணி அணியாக நின்று அந்தோனியாரின் மறையுரையை அவர்கள் கேட்டுக் கொண்டிருந்தனர். என் அருமை சகோதர மச்சங்களே, நீங்கள் இறைவனுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றீர்கள்.
திருமகனே திருமகனே குறையகற்றும் திருமகனே,
திங்கள் பாடுதையா, திங்கள் பாடுதையா, திங்கள் பாடுதையா,
தென்றல் பாடுதையா.
தன்னுடைய ஞான கண்களினால் அந்தோனியார் கண்டுகொள்கிறார். மறையுரை ஆற்றி முடிந்ததும் உடனே அவர் இத்தாலி குன்றிற்கு வேறு தொலைவிலே அவை அமைந்திருந்தன. எனினும் அத்தூரத்தில் ஒரு சில நிமிடங்களிலே கடந்து அந்த நீதிமன்றத்தை அடைகின்றார். நீதிமன்றத்திலே தன் தந்தை குற்றமற்றவர் என்பதற்கு பல்வேறு சான்றுகளை அந்தோனியார் வாதாடுகிறார். ஆனால் அவர் கூறிய ஒப்புதல்கள் எதையும் அந்த நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே அந்தோனியாரிடம் மன்னிப்பு கேட்கிறார். மீண்டும் பத்து கட்டளைகளுள் ஒன்று பிறர் பொருளை திருடுவது, பறிப்பது, அதனால் பேரிழப்பை ஏற்படுத்துவது, பல சந்தர்ப்பங்களில் கொடூரம் நிறைந்த செயல்கள் புரிவது. இந்த அந்தோனியார் கண்டுபிடித்து விட்டார் என்று அவர்கள் பயம் கொள்கின்றார்கள். அவருடைய மறையுரையினால் மனம் திரும்புகின்றார்கள். எல்லாருக்கும் முன்பாக வந்து அந்தோனியாருடைய பாதத்திலே பணிந்து வீழ்ந்து அவர்கள் மன்னிப்பு கேட்கின்றார்கள். தன்னுடையது அல்ல என்று கூறி தன் மனைவியை இழிவாக பேசியதோடு மட்டுமல்லாமல் அவளை நாள்தோறும் துன்புறுத்தியும் வருகின்றான் அந்த பிரபு. பல நாட்களாக அவள் துன்பப்படுகின்றாள். அதனை சகித்துக் கொள்ள முடியாதவள் ஒரு நாள் அந்தோனியாரை அணுகுகின்றாள். தன்னுடைய துன்பங்களை எல்லாம் அவரிடம் கொட்டி சேர்க்கின்றாள்.
அந்த சுழறது வட்டம்
ஒருமுறை புனித அந்தோனியார் குருமட துறவியருக்கு அவர் பொறுப்பாக இருந்தார். அந்த குருமட துறவியர் கருணையை எதிர்நோக்கிய வண்ணம் மூன்று நாள் முடிவுறும் வரை பிடிவாதத்துடனும் உறுதியான நம்பிக்கையுடனும் அவன் காத்திருந்து வேண்டிக் கொண்டிருக்கிறான். அவனுடைய எதிர்பார்ப்பினை கண்ணுற்ற மக்கள் அவனுக்கு பைத்தியம் பிடித்திருப்பதாக எண்ணி அவனை பரி இறைவன் தனது வேண்டுதலுக்கு செய்த அற்புதத்தை நினைத்து புகழ்ந்து பாடுகின்றான். பிறகு வியாபாரியை ஏளனம் செய்தவர்கள் பெரிதும் அதிர்ச்சி. அனுதினம் இந்த புனிதருடைய பதியை நாடுகின்றோம். ஒன்பது செவ்வாய்கள் கிரமமாக இந்த அந்தோனியாருக்கு நாங்கள் நேர்த்தி செய்கின்றோம். பல்வேறு வேண்டுதல்கள், முடியாத காரியங்களை முடித்து தரக்கூடியவர், ஆகாத காரியங்களை எல்லாம் செயலாக்கம் செய்யக்கூடியவர் என்ற அந்த நம்பிக்கையோடு அவருடைய பரிந்துரையை நாங்கள் நாடி வருகின்றோம். அது எத்தகைய வேண்டுதல்களாக இருந்தாலும், எத்தகையமான கடினமான வேண்டுதல்களாக இருந்தாலும்.
பலமுறை நான் இவருக்கு அறிவுரை கூறியிருக்கின்றேன். இருப்பினும் இவர் என்னுடைய அறிவுரைகளை கேட்காமல் உலகத்தினுடைய செல்வங்களின் மீது அதீத பற்றுடையவராக வாழ்ந்தார். இந்த காரணத்தினால் தான் நான் முதலிலே மறைவுரை ஆற்றுவதற்கு மறுத்தேன் என்று தன்னுடைய மறைவுரை ஆற்ற மறுத்த காரணத்தையும் அவர் தன்னுடைய மறைவுரையிலே விளக்கினார். மேலும் அவர் தன்னுடைய மறைவுரையிலே சொல்வார், இங்கே இறந்து இருக்கின்ற இந்த மனிதருடைய இதயம் இவருடைய உடலிலே. புனித அந்தோணியாரை புகழ்ந்து ஆர்ப்பரித்து பாடுவோம்.
சர்வேஸ்வரா சுவாமி, இரக்கமாக எங்களை பாரும்.
பதுவை புனிதரான புனித அந்தோனியாரே, பிரபுக்கள் குலத்தில் வந்துதித்த மாமுனியே, லிஸ்போவா பட்டணத்தின் நட்சத்திரமே, எங்கள் பாதுகாவலரே, இதோ உமது திருச்சுரூபத்தின் முன் தாழ்பணிந்திருக்கும் உம்மை கருணை கண் கொண்டு பாரும். அனுதினமும் அருள் புரியும் உமது வல்லபமுள்ள பரிந்துரையை நினைந்து நன்றியோடு வந்துள்ளோம். இறை வார்த்தையையும் குழந்தை இயேசுவையும் காட்டும் புனித கரங்களை புகழ்ந்து பாட வந்துள்ளோம். சீரழிந்து கொண்டிருக்கும் எமது நாட்டை தூக்கி நிறுத்த வேண்டும் என்று வந்துள்ளோம். உலக நாடுகளிலே ஏற்பட்டுள்ள போர் முடிய வேண்டும் என்று கேட்டு உம்மிடம் வந்துள்ளோம். எங்கள் பாதுகாவலரான புனித அந்தோனியாரே, மகிமையில் விளங்குகின்ற புனித லில்லியே, துன்பப்படுவோரின் துயர் துடைப்பவரே, அழுவோரின் ஆறுதலே, தஞ்சமென்று வந்த போது எம்மை அரவணைத்தவர் நீரன்றோ? கையேந்தி வந்த போது எம் கரங்களை பற்றி பிடித்தவர் நீரன்றோ? என்ன செய்வதென்று தெரியாமல் நின்ற போது வழிகாட்டியவர் நீரன்றோ? நோய் நொடிகளால் துவண்ட போது ஆறுதலானவர் நீரன்றோ? இதோ எங்கள் உள்ளம் நன்றியால் நிறைந்திருக்க உன் நாமம் சொல்லி பாடுகின்றோம். ஏழ்மையின் இருப்பிடமான புனித அந்தோனியாரே, எங்கள் பாதுகாவலரே, உமது தூய்மை நிறைந்த வாழ்வை நாங்களும் பின்பற்றி எல்லாவற்றிற்கும் மேலாக இயேசுவையே அன்பு செய்து வாழ அருள்தாரும். அதற்கு இடையூறாக இருக்கும் இவ்வுலக பற்றுக்களால் எங்கள் உள்ளங்கள் ஈர்க்கப்படாதிருக்க எமக்காக வேண்டிக் கொள்ளும். ஒருவர் ஒருவரை தூய உள்ளத்தோடு அன்பு செய்யவும் எங்கள் உறவுகளில் இறை பிரசன்னத்தை கண்டுகொள்ளவும் எமக்கு கற்றுத்தாரும். மானிப்பாய் நகரின் காவலராய் கொலுவீற்றிருக்கும் புனித அந்தோனியாரே, களவு, கொலை, கொன்றொழிக்கும் கொள்ளை நோய்களில் நின்றும் வன்முறைகள், பலாத்காரங்கள், சிறுவர் துஷ்பிரயோகங்கள், பாலியல் மோகங்கள், அடாவடித்தனங்கள் போன்ற கலாசார சீரழிவுகளில் நின்றும் பஞ்சமா பாதகங்களில் நின்றும் எங்களையும் எங்கள் நகரத்தையும் காத்துக் கொள்ளும்.
வியாபார நிலையங்களின் செயற்பாடுகள் செழிப்புற அருள் கூறும். இங்கு வாழும் குடும்பங்கள் எல்லாம் உமது இடைவிடாத பாதுகாவலில் என்றென்றும் வாழ்ந்திட வழிகாட்டும். தொலைந்தவற்றை பெற்றுக் கொடுக்கின்ற புனித அந்தோனியாரே, அமைதியை இழந்தோம், எங்கள் குடும்ப மகிழ்ச்சியை தொலைத்தோம், உண்மையை களைந்தெறிந்துவிட்டு பொய்மையை போர்த்திக் கொண்டோம். உருவிழந்து அழகொழிந்து விரக்தியுற்று ஏதிலிகளாய் நாம் அலைகின்றோம். எங்களுக்கு அமைதியை பெற்றுத்தாரும். தொலைந்த எம் குடும்பங்களின் மகிழ்ச்சியை கண்டுகொள்ளச் செய்யும். இழந்த உருவை தாரும், வாழ்வில் நம்பிக்கையை தாரும். இறையருளை ஏராளமாய் பெற்ற புனித அந்தோனியாரே, எங்கள் பாதுகாவலரே, இதோ உமது தயவில் வாழும் அனைத்து மக்களையும் குடும்பங்களையும் ஆசீர்வதியும். ஒவ்வொருவரும் உமது இடைவிடாத மன்றாட்டால் இறைவனை கண்டடைய அருள் கூறும். உமது அருளை பெற்று நன்றி உணர்வோடு உமது இத்திருத்தலத்திற்கு உதவிகளை தாராளமாய் செய்து வருகின்ற உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் வாழ்ந்து வரும் பக்தர்களை கண்கொண்டு பாரும். அவர்களுடைய வாழ்வு செழித்தோங்க மன்றாடும். இதோ உம்மை நம்பி உமது ஆசியை கேட்டு உமது சன்னிதானம் ஓடோடி வருகின்ற பிற சமய மக்கள் மட்டும் பாராமுகமாயிராதேயும். அவர்களும் மேற்கொண்ட நம்பிக்கை வீண் போகாதபடி உமது மன்றாட்டு அவர்களுக்கு என்றும் கிடைக்க அருள் புரியும். நாடுகளிடையே ஏற்பட்டிருக்கும் போர் முடிவுற மன்றாடும். போர் கொண்டு வரும் தாக்கம் எங்கள் உலக மக்களையும் எங்களையும் கதிகலங்க வைக்கிறது. மீண்டும் நாம் பொருளாதார படுகொலியில் வீழ்ந்து விடாதபடி எமக்காய் மன்றாடும். கடைசியாக எங்களையும் எங்கள் நாட்டையும் எங்கள் மறை மாவட்டத்தையும் ஆயர் குருக்களையும் எங்கள் குடும்பங்களையும் எங்களுக்கு உரியவர்களையும் எங்களுக்கு உரியவற்றையும் உமது புனித பாதத்தில் காணிக்கையாக்குகின்றோம். நீரே இவர்களை ஏற்று இறைமகன் கிறிஸ்துவின் மூலமாக இறையாசீரை பெற்று தந்தருளும். ஆமென்.
நான் பழையிலேருந்து வந்தேன்.
எப்போ வந்த நீங்க?
ராத்திரி வந்துட்டேன். இருந்து ஆசீர்வாதத்துக்கு வந்துட்டேன். திருப்பிடாரம் அதெல்லாம் வந்து நின்று.
இன்னும் சொல்ல போனால் பிரசங்கங்கள், நல்ல வழிபாடு, வழிபாடு எல்லாம் உணர்ச்சி பூர்வமான வழிபாடாக இருந்தது.
நாங்கள் வருட வருடம் மானிப்பாய் அந்தோனியார் கோயிலுக்கு வந்து போவது சுண்ணாத்திலே இருந்து. ஆனால் மிகவும் சிறப்பாக இருந்தது. இந்த முறையும் நிறைய மக்கள் வந்து பெருநாள் சந்தோஷமாக நிறைவடைந்தது.